ஒருத்தர் கவுன்சிலிங் வந்திருந்தார். சார், 2 நாளைக்கு முன்னாடி என்னோட ஒய்ஃபு தூக்கத்தில் ஒரு பேரை சொல்லி உளறினா. நான் காலையில் சம்மந்தமாக அவர்கிட்ட கேட்டேன், இல்லவே இல்லைன்னு சாதிக்கிறான். இதனால் எனக்கும் அவளுக்குள்ள பயங்கர சண்டை நடந்துட்டு இருக்குது, சந்தேகம் எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. அவன் அப்படி பேர் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். உண்மையிலேயே அவள் சொன்ன பேருக்கும் அவளுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா, இல்லைன்னா அவள் சொன்ன மாதிரி அவள் தெரியாமல் ஏதாவது சொல்லியிருப்பாளா? எனக்கு பயங்கர கன்ஃபியூஷன், ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க சார்னு கேட்டுக்கிட்டாரு. அவருக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து அவர் அனுப்பி வச்சாச்சு. உண்மையிலேயே தூக்கத்தில் உளறது எதனால் வருது அப்படின்னா, நமக்கு நிறைய ஓவர் ஒர்க்லோடு அதிகமாக இருந்தாலோ, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தாலோ, இல்லை நிறைய இன்டர்நெட் யூஸ் பண்ணாலோ, இல்லை மரபணுக்கள்னால, இது மாதிரி நிறைய விஷயங்கள்னால இந்த தூக்கத்தில் பேசக்கூடிய ஒரு வியாதி வருது. பெண்களை விட ஆண்களுக்கு தான் இது அதிகமாக நடக்குது. குழந்தைகளும் அதிகமாக தூக்கத்தில் பேசுகிறாங்க. குறிப்பாக 3 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் தூக்கத்தில் பேசுகிற வராமல் இருக்குன்னா, நம்ம ஆண்களாக இருந்தால் மது பழக்கத்தை குறைச்சிக்கணும், ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கணும். பொதுவாக எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கணும். அப்படி இருந்தாலே நமக்கு தூக்கத்தில் பேசாமல் இருக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். தூக்கத்தில் நம்ம உளறோம் அப்படிங்கிறத பெரும்பாலும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதான் நம்ம பேசக்கூடிய அந்த பாஷை பெரும்பாலும் சரியாக புரியாது. அதனால காலையில எழுந்துச்சு யாராவது உங்களை வந்து இதுதான் சொன்னேன் இதுதான் சொன்னேன்னு மிரட்டினா கூட நீங்கள் பயந்து உளறி கொட்டுறாங்க, இல்லவே இல்லைன்னு சொல்லிடுங்க, சரியா? ஸோ தூக்கத்தில் உளறதை முடிஞ்ச வரை கண்ட்ரோல், அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி கண்ட்ரோல் பண்ணுங்க. முடியல அப்படின்னா இது மருத்துவ ரீதியாக எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் உளவியல் ரீதியாக இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் உண்டா இல்லையா, அந்த மாதிரி நிறைய பாதிப்புகள் உருவாகும். ஸோ கவுன்சிலிங் எடுத்துக்கங்க, சரியாயிடும்.